அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. இந்த துலா ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்பவும் புத்திசாலித்தனமாகவும் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் அதில் இருக்கிற நல்லது கெட்டதை அனைத்தையும் ஆராய்ந்து செயல்படக்கூடியங்க நம்ம துலா ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலா ராசிக்காரங்களுக்கு இந்த 2024-2025 குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு, இந்த டைமாவது உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீருமா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கடவுளை வணங்குனீங்களா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த குரு பெயர்ச்சி 2024 துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்ம குரு பயிற்சிக்கு அப்புறம் நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுறாரு. மேலும் ரொம்ப ராஜ கிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான கிரகம் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வேத ஜோதிடத்தின்படி குரு பகவானின் பெயர்ச்சி மிக முக்கியமானதாக கருதப்படுது. குரு பெயர்ச்சி என்பது குரு பார்வை எந்த வீட்டில் விழுகிறதோ அந்த வீடின் மீது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வை தருவார் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமாக அந்த வீட்டில் சுப பலன்கள் அனைத்தும் நடைபெறும். ஜோதிட சாஸ்திரப்படி குரு ஜீவன் என்றும் அழைக்கப்படுறாங்க. சனிக்கு அடுத்தபடியாக பொதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுறாரு. மேலும் இது சுமார் 13 மாதங்கள்ல ஒரு ராசியில இருக்கும். ராசியில பயணிக்கிறார் நம்ம குரு பகவான். கடந்த ஆண்டு ஏப்ரல் 2022-23 அன்றும் தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியே வந்து நண்பனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேசத்துல நுழைந்தார் குரு பகவான். இப்போது குரு பகவான் 2024ஆம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரன் ராசியில் பயிற்சியாக போகிறார் குரு பகவான். அதனால் நம் துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி எப்போ நடக்குது அப்படின்னா மே 1ஆம் தேதி 2024 அன்று மாலை 2:29 மணிக்கு ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் 3 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு அமைப்பில் எழுச்சி நிலைக்கு வருவார். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போதுதான் இத்திருப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷபராசியிலிருந்தே அக்டோபர் 9 2024 அன்று காலை 10:01 மணிக்கு வக்ர நிலை தொடங்கும். மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4 2025 மதியம் 1:46 வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் என்பதனால் குருவின் பார்வை எந்த வீட்டில் விழுகிறதோ அந்த வீட்டில் சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது குருவின் பார்வை யாருக்கெல்லாம் படப்போகுது, எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் யோகம் இருக்கு, நம் துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது இந்த குரு பயிற்சியின் மூலிமா அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. உங்கள் துலா ராசியில் ரிஷப ராசியில் 8வது வீட்டில் பயிற்சியாக போகிறார். உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக இருப்பதனால் அவை பலனற்ற கிரகமாக இருக்கிறார். சுக்கிரனின் ராசியில் மிகவும் சாதகமாக கருதப்படவில்லை. அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டும் நம் துலா ராசிக்காரங்க. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அசுப வீட்டில் தான் இருக்குது. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்வதற்கில்ல, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் நம் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அமைந்திருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளில் கட்டுப்பாட்டை வைத்து வாழ்க்கையில் முன்னேற்ற முயற்சிகளை மேற்கொள்கிறது ரொம்பவும் நல்லது. 8வது வீட்டில் இருப்பதனால் குரு உங்கள் பிறந்தவர்களிடம், உடன் பிறந்தவர்களிடம் சில ஏமாற்றங்கள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளிலும் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக ஊழியர்களும் உங்களிடம் சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவாங்க. அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம துளாராசிக்காரங்க இந்த மே மாதத்துக்கு அப்புறமா இருக்குது. நீங்கள் சொல்லும் விஷயத்தில் உங்களுடைய பிரச்சனையை யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்பவும் குறைவாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிதாக கடன் வாங்காமல் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏற்கனவே நீங்கள் நிறைய கடன் வாங்கி நிறைய பிரச்சனையெல்லாம் மாட்டியிருக்கக்கூடிய நிலையில் இந்த டைமு இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால் ரொம்ப மன உளைச்சல் ஏற்படும். இதனால் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க.
ஏன்னா இந்த கிரக நிலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம். 8வது வீட்டில் இருந்து குரு உங்கள் 12வது வீடு, உங்கள் 2வது வீடு மற்றும் உங்களுடைய 4வது வீடு முழு அம்சத்தை கொண்டிருப்பார். அதனால் குரு பகவான் 12ஆம் வீட்டில் பயிற்சியாக இருப்பதனால் வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்திற்கு மாறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலர்லாம் தொழிலில் இருக்கிற தொழிலை விட்டு வேற ஒரு தொழில் மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. மேலும் இந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் மற்றவர்களிடம் பேசும்போதும் பழகும்போதும் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே எந்த ஒரு ஆண்டு காலம் எதிர்பார்ப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்ம துளாராசிக்காரர்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாமனார் மாமியார் இந்த குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். எதையும் விட்டு கொடுத்து செயல்படுறதுனால வீட்டில் இருந்த மனக்கசப்பெல்லாம் மறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே டைமில் ஒரு சில பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதரர் சகோதரிகளில் வழியில் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியாகவும் செயல்படுவீங்க. என்றாலும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. உங்களை கவனித்து கொள்வதெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு வாங்க. குறிப்பாக சாப்பாட்டு விஷயத்தில் கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த ஜூன் ஜூலையில் 2024 இறுதி வரையிலையும் உங்கள் காலத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. முதுகில் அல்லது எலும்பு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு நரம்பு சம்மந்தமான பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மருத்துவ செலவு அதிகம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த அதே டைமில் கரெக்டான டைமில் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக எந்த பிரச்சனைகள்லாம் இருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். உடல் ஆரோக்கியத்தில் முடிந்த அளவுக்கு நம்ம துளாராசிக்காரங்க கவனம் செலுத்திட்டு வாங்க. பொறுத்தவரையிலும் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் எதையாவது புதிதாக நம்ம செய்யணும். எந்த செயலை செய்தாலும் அதில் டிஃப்ரெண்ட்டாக நம்ம தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எதையாவது ஒன்று புதிதாக செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. கலையில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மாணவர்களிடத்துல ஆர்வமும் உத்வேகமும் அதிகமாகவே இருக்கும். வெளிநாடு சென்று படிக்கலாங்கிற எண்ணமும் அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி செய்தீங்கன்னா தான் இந்த வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். உங்கள் எல்லையை விரிவுபடுத்திக் கொள்வீங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப மதிப்பு மிக்கவராக நீங்கள் செயல்படுவீங்க. இந்த எக்ஸாமில் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் போய் படிப்பதற்கான இதுவும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் போகும்போது பார்த்து நிதானமாக இருக்கிறது நல்லது. மற்ற நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கரெக்டாக தேர்ந்தெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிந்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு பருப்பு வகையில் ஏதாவது ஒரு பருப்பு வகையை எடுத்துக்கோங்க. வெல்லம் அல்லது நெய் இந்த மாதிரி எதையாவது கொண்டு போய் யாருக்காவது தானமாக கொடுத்துட்டு வாங்க. இதை வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதே மாதிரி அருகில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயங்களுக்கு இனிப்பு எதையாவது நெய்வேத்தியமாக கொடுங்க. உங்களால் முடிந்ததுன்னா கற்கண்டையாவது வாங்கிட்டு போய் நெய்வேத்தியமாக கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி நண்பர்களே.